ஐயா மாடு உள்ள வரக்கூடாது, உள்ள வரக்கூடாது. கூகுள் ஐயா மாடு
வந்தீங்கன்னா பரிசு கிடையாது உனக்கு.
மாடு வெற்றி பெற்றது. வெள்ளபுரம் காளி குரூஸ் மாடுபிடி வீரர் மிரட்டல் ராம் மாடு கிடாரிப்பான்.
ரெட் டிஷர்ட் போய் போ,
மாடுபிடி வீரர் மிரட்டல் ராம் மாடு கிடாரி.
போ பின்னாடி, போ பின்னாடி. ஆரஞ்சு டிஷர்ட் வராத முன்னாடி, யாரும் வராத. ரெட் டிஷர்ட் போ பின்னாடி போயிரு.
தம்பி பின்னாடி போப்பா. ஏய் சப் டீச்சர் பின்னாடி போ.
கூட்டி அவனை அனுப்பி விடு, அனுப்பி
மாட்டு ஓனர்ஸ் பின்னாடி போகணும்னா மாட்டு போக சொல்ல மாட்டான்.
பாரு. மாடு திரும்பி விளையாடுது.
மாட்டுக்காரங்க தான் சுத்தி நிக்கிறீங்க, புரியக்காரங்க ஒருத்தன் கூட இல்ல.
அழகு அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் புகழ்பெற்ற மந்தையூர் தலைவர் பாலமுருகன் மாடு கொம்பன்.
கோட்டை தாண்டி போப்பா. கருப்பு பூ பூ போட்ட சட்டை, பச்சை துண்டு.
ஒருத்தர் மட்டும். அழகான பாலமுருகன் கொம்பன் வெற்றி பெற்று சோலை விக்கி சர்வத மாடு மாவீரன் தவிர நினைவாக போதாவூர் மணி மாடு தோட்டாப்பா.
எவ்வளவு பெரிய உள்ள வருவ?
போதாவூர் மணி மாடு தோட்டா.
போ வெளியில, மாட்டுக்காரன் வெளியே போ, மாட்டுக்காரன் வெளியே போ.
மாடு வெற்றி பெற்று விழா சாய் ஸ்ரீ மாடுப்பான். பஞ்சப்பேட்டை முத்தியூர் சாய் ஸ்ரீ மாடு.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
விட்றா விட்றா நல்லா புடி. அழகடல நான் ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
பார்த்து விடு.
வீரர் நொச்சியம் நச்சியம் பிரதாஸ் இருப்பான்.
பவுடர் ரொம்ப ஓவரா போடுறான்.
வாழாந்தர்கோட்டை கண்ணதாசன் வெட்டினரி டாக்டர் நொச்சியம் லட்சுமி பிரதாஸ் மாடு.
பின்னாடி போப்பா.
திருச்சி இன்ஜினியர் ராஜ் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
திரும்ப
அழகு அழகு விட்றா விட்றா நல்லா புடி. மாடு சூப்பர் மாடுங்க. ஒருத்தர் கூட பக்கத்துல போக மாட்டீங்க. மாட்டோட உணவு என்னைய நீங்களே சுத்துற இருங்க ஒரு நிமிஷம். நல்லா விளையாடுது. நீங்க போய் மாடுபிடி வீரர் பக்கத்துல விடுற அப்புறம் மாடு விளையாடா. முத்து வீரன்படி சின்னத்திரை மாடு கருடல் பன்னீர்செல்வம் முடியாது சிறப்பாக மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ஒரு ஆளு மட்டும்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
இல்ல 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 வேண்டாம் வாங்கிக்கிறேன்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அயன். திருச்சி மாவட்டம் சிறுகாம்பூர் முருகன் ராஜ நினைவாக இளஞ்சிய மாடு கருப்பு இளஞ்சியமா இருப்பான்.
ராம் ராம்
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வாயா. ஒரு ஆள் பிடி, ஒரே ஒரு ஆளு.
விட்றா விட்றா நல்லா பிடித்து போய். ஏய் அப்பா அடைச்சு வரைக்கும் தூக்கி போடுது. சூப்பரா ஒரு ஆட் பாஸ். மாடு வெற்றி பெற்ற அருமையான மாடுங்க.
பச்சை டிஷர்ட் அனுப்பிவிடு, அவன் அனுப்பிவிடு, பின்னாடி அனுப்பிவிடு.
கீழன்பில் தலைகிராமமா இருப்பான். ஒருத்தர் மட்டும்.
போ வெளியில, அனுப்பிவிடு. எல்லாம் பின்னாடி போ, போ பின்னாடி.
எப்பா பின்னாடி போப்பா.
டிஷர்ட்டை மாத்தினா அடி விழும் உனக்கு.
தம்பி பின்னாடி போங்க. மாட்டு ஓனர்ஸ் பின்னாடி போ.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். கவனமா இருங்க.
தம்பி மாட்டு ஓனர்ஸ் பின்னாடி போங்க, இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு போட மாட்டாங்க.
கோட்டை தாண்டி போயிருப்பா, கோட்டை தாண்டி போ, போ, போ,
தயவு செஞ்சு பின்னாடி போங்க. மாட்டு ஓனர்ஸ் பின்னாடி போப்பா. ஏய் கமிட்டி என்னதான் பண்றீங்க?
போயா பின்னாடி
மாடு வெற்றி பெற்று
கூட்டிட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ.
தம்பி புடி திருப்தி இல்ல தம்பி.
கியூ சிஸ்டம்ல கியூல கொஞ்சம் சீக்கிரமா அனுப்பி விடுங்க மாடை.
அரியூர் ஹரிஸ் மாடுப்பான்.
லேட் ஆகுது, லேட் ஆகுது. கியூல கொஞ்சம் ஃபாஸ்டா அனுப்பி விடுங்க. மாடு லேட் ஆகுது. ரிசீவிங் யாரும் உள்ள வராத, போ பின்னாடி.
சட்டையை கழட்டி நிக்கிறேன் பாரு, நல்ல பையன்.
இந்த மாதிரிலாம் பிடிக்க முடியாது.
ஏ மாட்டை உள்ள இழுக்காத, மாட்டை உள்ள இழுக்காத, உள்ள மாட்டை இழுக்காத.
நடராஜபுரம் சஞ்சர் மாடு மருதுப்பான்.
இப்ப அந்த வண்டி அந்தோனியார் வண்டியில இருக்கிறவங்க பாருங்க, அவன் அந்த ரோஸ் கலர்
வேலாயுதம் வேங்கை மீண்டும் தாஸ் மாடு.
வாப்பா அனுப்பி விடு.
அன்பில் கிரி வழங்கும் ஒரு ஆட் பாஸ். அன்பில் ஜி ஆர் கிரி வழங்கும் ஒரு ஆட் பாஸ்.
அடுத்து விடு, அடுத்து விடுப்பா.
மாநகர மகளிர் அணி அமைப்பாளர் அம்மா ஆண்டு சிறுவா சிறப்பு பரிசு. மாடு வெற்றி பெற்றது. காவல்துறை அப்பு சர்பந்த மாடு ஆறுபடை முருகன் முல்லான் கருப்பு மாடு.
Very good, very good.
மாறுபடி வீரர் வெற்றி பெற்றது. ருத்துவாப்பா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமை
என்ன அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க? ஒரு டீ காபி
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பாக ஒரு குக்கர். தெற்கு இருக்கிற திமுக கமிஷனர் ஜான் மாடு அன்பில் கொம்பன் குரூப் சிறப்பு மாடுப்பான்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
அன்பில் கொம்பன் குரூப் சிறப்பு மாடு புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தஞ்சாவூர் மாவட்டம் கோவிலடி கோவிந்தராஜ் மாடுப்பான்.
எப்பா தேவையில்லாதவங்க சேர்த்து பாக்குறதுக்கு ஆள்
மாடு வெற்றி பெற்று மாடுப்பான். தண்டாங்குறை சரண் மாடு.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி போ.
மாடு வெற்றி பெற்று செங்கிப்பட்டி ஸ்ரீ ஸ்டுடியோ நண்பர்கள் மாடுப்பான். செங்கிப்பட்டி ஸ்ரீ ஸ்டுடியோ நண்பர்கள் மாடு.
உள்ள கொண்டு வா, உள்ள கொண்டு வா. அறுத்து விடு, அறுத்து விடு.
செங்கிப்பட்டி ஸ்ரீ ஸ்டுடியோ நண்பர்கள் மாடுப்பான்.
கதவிட, கதவிட.
மாடு வெற்றி பெற்ற விழா கமிட்டி சிறப்பா விஜய் தொட்டுப்பார் தொட்டுப்பார் தொட்டுப்பார். வீரரை காலையில பார்த்துலாம். ஒருத்தர் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிடிச்சிப்பார். விழா கமிட்டி சிறப்பா ஒரு ஹாட் பாக்ஸ்
இது வரைக்கும் வாடிவாசலை தாண்டி இருநூத்தி எழுபத்தி எட்டு மாடு போயிருக்கு.
பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட். ஒருத்தர் மட்டும். மீண்டும் பல்லபுரம் ஜனா தம்பி மாடுப்பான்.
உள்ள இழுக்காரன் பார், உள்ள இழுத்து பார், அந்த ரெட் டி ஷர்ட் உள்ள இழுக்கிறான் பார்.
மீண்டும் பல்லபுரம் ஜனா தம்பி மாடு. ஒருத்தர் மட்டும் பிடி
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள்.
தம்பி. ரொம்ப தூரம் ரொம்ப பிடிச்ச தம்பி. சரி மாடு புல்லட்டுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு.
ஒருத்தர் மட்டும்.
ஸ்லோவாகுது, ஸ்லோவாகுது.
வீர தமிழச்சி
மாடு வெட்டி பெற்ற விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். புல்லலை மாத்திர ஒருத்தர் மட்டும் பிடி.
ஏ அந்த ஃபேன் என்னாச்சுங்க?
நேரா நேரா இல்லை தம்பி.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும்.
வா கமிட்டி,
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு அண்டாப்பா.
மாட்டு ஓனர்லாம் பின்னாடி போப்பா.
விழா கமிட்டி சிறப்பாக ஒரு குக்கர். முருகானந்தம் சிறப்பாக கூகூர் அறிவுலக மாடுப்பான்.
வெளியில வாப்பா, வெளியில வா, வெளியில வா, வாடிவாசல வா.
கூகூர் அறிவுலக மாடு. ஒருத்தர் மட்டும்.
வா, மாட்டை இழு, மாட்டை இழு, வெளியே இழு.
கூகூர் அறிவழகன் மாடுப்பான். ஏய் தம்பி எல்லாரும் வெளில போ தம்பி. எவ்வளவு பேர் நிக்கிறேன். டேய் என்னடா அப்படி பண்றீங்க? விழா கமிட்டி சிறப்பு ஒரு அயன் பாக்ஸ். மாறி மாடு.
பா, மாட்டு ஓனர்லாம் பின்னாடி போப்பா. கமிட்டி மாட்டு ஓனர் வர பின்னாடி அனுப்பு.
அன்பில் தலைவர் வீரியம் அருள் காந்தி விலகும் ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு.
மாட்டு மாட்டு ஓனர்லாம் பின்னாடி போ. எல்லை கோட்டுக்கு பின்னாடி போனாதான் பரிசு. மாட்டு ஓனர் தயவு செஞ்சு பின்னாடி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். அருமையான வீரர் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற வீரருக்கு ரொக்க பரிசு. ஏரிகராசி மாடு கருடன்.
கொண்டு வா, கொண்டு வா, அடுத்து விடு.
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி.
டோக்கனை கொடுப்பா,
யார் மாடுப்பா?
டோக்கனை கொடுப்பா. மாட்டை கொண்டு வா.
பதினெட்டாயிரத்தி ரூபாய் ஒரத்த நாடு நெருப்பு பிரதர்ஸ் கோகுலப்பாண்டி வாண்டையர் மாடு ஐயனார் இருப்பான். ஒரத்த நாடு நெருப்பு பிரதர்ஸ் கோகுலப்பாண்டி வாண்டையர் மாடு ஐயனார். வீடியோ மரண் காந்தி தலைவர் உலகம் ரொக்க பரிசுப்பான். அழகு அழகு சூப்பர் மாடுங்க. ஆத்தரேத்து அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. மாடு நெல்லை மாடு தீபக் பாண்டியன் சிறப்பாக நினைவாக சாத்தமங்கலம் பாலா மாடு வெள்ளை என்பான். மாடு வெட்டி சன்னாசி செட்டியார் மாடு காலாப்பான். காலாகுரு சன்னாசி செட்டியார் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி.
பத்தலையா?
ஏய், கயிறு வச்சு பின்னாடி போ தம்பி.
தஞ்சாவூர் மாவட்டம் வெள்ளூர்பட்டி முத்துவனர் மாடு கிடாரி.
பின்னாடி போ,
மாட்டு ஓனர் பின்னாடி போ, இல்லைன்னா மாட்டுக்கு பரிசு கிடையாது.
போ பின்னாடி, போ பின்னாடி, ஜீன்ஸ் போ பின்னாடி, போ பின்னாடி, போ
ஏய், மாட்டு ஓனர் பின்னாடி போயா.
போ பின்னாடி.
ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சிறப்பு கிச்சன் செட்டு.
அனுப்பி விடு, அனுப்பி விடு. போ.
இந்த பிரைஸ் கொடுக்குற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கீழே இறக்கி விடுங்க. பிரைஸ் கொடுக்குற ஸ்டேஜ்ல இருக்கிறவங்க கீழே இறக்கி விடுங்க. விழா கமிட்டி தனியா போட்டு ஏறி மேல உட்காந்துக்கிறீங்க.
திருச்சி மாவட்டம் நாகநல்லூர் ஜல்லிக்கட்டு தலைவர் வீரமலை உலுக்கி மாடுப்பான்.
இறக்கி விடு, இறக்கி விடு. எல்லாம் இறக்கி விடு.
வீரமலை உலுக்கி மாடு ஒருத்தர் மட்டும்.
சைடுல இறக்கி விடு.
மாடு வெற்றி பெற்று விழா
இதுதான் முக்கியமா இருக்கிறவங்க போங்க, எல்லாம் போங்க, இறங்கு.
மாடு வெற்றி பெற்று இருக்கும் விழா கமிட்டி சிறப்பு தஞ்சாவூர் மாவட்டம் முத்து வீரன் கட்டியன்பட்டி முதுவை குரூப்ஸ் அண்ணாதுரை மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி வடகூர்பேட்டை ஸ்ரீவன் மாடு கொடி பிரதர்ஸ் மாடுப்பான். அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர்.
ரிட்டர்ன் திருப்பாத, ஓட்டி போ, ஓட்டி போ.
மாடு வெற்றி பெற்றப்பா. அன்பில் சாய் அருண் வழங்கும் ஒரு குக்கர்.
எப்பா அந்த பேரிகேட் ஓரமா இருக்கலாம் வெளியே அனுப்பு. எப்பா அந்த பேரிகேட் ஓரமா இருக்கலாம் வெளியே போப்பா. எப்பா கமிட்டி போத்துல எல்லாரும் வந்து போட்டு அனுப்ப சொல்லு. பேரிகேட் ஓரமா.
மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு ஒரு கிச்சன்.
போ பின்னாடி,
லால்குடி தளபதி காத்தா பிள்ளை மாடு புரிஞ்சு பாரு. அன்பில் பொன்னுச்சாமி களத்தில் விட்ட சிறப்பாத மாடு புரிஞ்சு பாரு.
போ பின்னாடி. உரிமையாளர் எல்லாம் போ பின்னாடி.
ஏய், எதுக்கு நிக்கிற நிக்கிறீங்க? ப்ளூ டி ஷர்ட்
மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி. திருச்சி டிவிஎஸ் டோல்கேட் பவுல் மாடு.
கோர்ட்டு கிட்ட போய் மூணு பேர் நில்லுங்க. விழா கமிட்டியில இருக்கிற பையன்
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு விழா கமிட்டி சிறப்பாக அயன் பாக்ஸ். திருக்குடி பரமேஸ்வரி மாடு அழகன்பா. விழா மணக்கால் ஆகாஷ் மாடு.
உள்ள வராதே, போ.
வீரியம் அருள்காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு. வீரியம் தலைவர் அருள் அண்ணா நகர் விஜே தஞ்சை அசோக் குரூஸ் ரோலக்ஸ் குரூஸ் மாடு தெரிந்து பாரு. வீரியம் அருள்காந்தி தலைவர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றிருப்போம். மாட்டு கல்லணை சுக்காம்பார் வென்சி புல்லட் பார். கல்லணை சுக்காம்பார் வென்சி மாடு புல்லட். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற விழா கம்பு கோயில் மாடு.
இறங்கி விடுங்க. அண்ணாதுரை, மகாதேவன், கார்த்தி, சரவணகுமார், கொஞ்சம் எல்லாரும் இறங்கி விடுங்க கீழே.
துவாக்குடி பெரிய கருப்பு கோயில் மாடுப்பான்.
போலீஸ்
வீரியம் தலைவர் அருள்காந்தி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. வீரியம் தலைவர் அருள்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு.
உள்ள வராத.
மாடு ராம மாடுப்பான் இதானே.
பரிசு கோட்டுக்கு போய் பின்னாடி பரிசு கோட்டுக்கு போ. ஒரு ஆள் பண்றா, ஒரு ஆள் பண்றாரு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு கிச்சன் செட்டு தலைவர் வீரியம் அருள்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அயன் பாக்ஸ். தஞ்சாவூர் மாவட்டம் கச்ச மதுரை ரெங்கராஜ் மாடு கேவி குட்டப்பா.
எதுக்கே வர உள்ளெல்லாம்?
கச்ச மதுரை ரெங்கராஜ் மாடு கேவி குட்ட.
ஏ உள்ள எதுக்கே வர நீ? உனக்கு பிடிக்க இருந்தா வெளியே போய் பிடி, இல்லைன்னா உள்ள வராத, வெளியில போய் உட்காரு.
மாடுபிடி
உள்ள வராத, யாரும் உள்ள வராத, உள்ள வராத,
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு அன்பில் வீரியம் அருள்காந்தி தலைவர் வழங்கும் ரொக்க பரிசு.
போ வெளியில, போ வெளியில.
அகலங்கநல்லூர் அசுரன் குரூப் சார்பாக மாடு. பழங்கநல்லூர் அசுரன் குரூப் சார்பாக பள்ளி விலை பார்த்திபன் மாடு.
மேல யாரும் ஏறாத, உள்ள வராத. உனக்கு முடிஞ்சா வெளியில இருந்து பிடி, மாட்டை உள்ளுக்குள்ள வந்து பிடிக்காத. உள்ள வந்து ஏறாத, தள்ளி விட்டுருவேன். உள்ள வந்து ஏறாத, இறங்கு கீழே, கீழே இறங்கியா, ஏய் கீழே இறங்கு. பின்னாடி போ, பின்னாடி போ.
ஒருத்தர் மட்டும் அகலங்கநல்லூர் அசுரன் குரூப் பார்த்திபன் மாடு. ஒருத்தர் மட்டும் தம்பி.
அடுத்த மாடு.
மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு கிச்சன் செட்டு.
ஏய், இவ்வளவு பேர் எதுக்கே வந்திருக்கீங்க? விழா கமிட்டி
நத்தம் காந்தராஜ் மாடு குட்டி புள்ளி. ஒருத்தர் மட்டும்.
அனுப்பி விடு, அனுப்பி விடு, அனுப்பி விடு.
சார் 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 இந்த டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் முன்ன வாங்க சார்.
உள்ள ஏன் இவ்வளவு பேர் இருக்கீங்க?
சார் அந்த முன்னாடி நிக்கிற டாடா ஏஸ் போலீஸ் கொஞ்சம் அப்படியே உள்ள முன்ன வாங்க.
ஆட்டோ.
மாடு சூப்பர் மாடு. விழா கமிட்டி சிறப்பா ஒரு குக்கர். வீடியம் கரும்பர் வீரர் உறையூர் அஜய் மாடு.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி போ.
ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசுப்பா.
ராஜதுரை
உறையூர் அஜய் மாடு. மாட்டுக்காரர் உறையூர் அஜய் மாடு.
எஸ்ஐ தண்டாயுதம் ரெண்டு பேரும் கொஞ்சம் வாங்க.
அஜய் வழங்கும் ஐநூறு. புரிஞ்சு பாரு.
ஏய், மாட்டு ஓனர் பின்னாடி போயா, சும்மா தேவையில்லாம வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க.
அன்பில் அஜய் வழங்கும் ஐநூறு. புரிஞ்சு பாரு.
எஸ்ஐ ராஜதுரை எமர்ஜென்சி கேட்டு ரெண்டு டீம் ஹோம் கார்டுல போட்டிருக்கு.
உறையூர் அஜய் மாடுப்பா.
எமர்ஜென்சி
வீரியம் அருண் காட்டி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. வீரியம் தலைவர் அருண் காட்டி வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. விட்டுறாரு. என்ன எல்லாத்தையும் தூக்கி பரட்டி இருக்குது. மாடு வெட்டி போட்டு விழா கமிட்டி சிறப்பு குக்கர்.
கேட்டு
கோவில் பத்து அருள் நினைவாக பொன்னாட சாக்லேட் குக்கர்.
அப்பா வெள்ளை சட்டை அங்க குக்கர் வாங்கிக்கப்பா.
ஒரு ஆள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
கைத்தை பிடிச்சிரு, கைத்தை பிடிச்சிரு.
மாடு தஞ்சாவூர் மாவட்டம் காதாடிப்பட்டி அன்பு குரூப்ஸ் மாடு வெற்றிப்பா.
உரிமையாளர்னா கோட்டுக்கு பின்னாடி போயிரு. பரிசு கோட்டுக்கு பின்னாடி போ.
அண்ணே, ஏய், அவர் கூட பின்னாடி போய் சொல்லுப்பா.
பரிசு கோட்டுக்கு பின்னாடி போ. பின்னாடி வராத. எலி போயா வெளியில
சிறப்பான முறையிலே போட்டோகிராபி
பின்னாடி போங்க, போ, பின்னாடி போங்க.
வராதே.
ஏகே போட்டோகிராபி ராயல் மத்தாலும் கொஞ்சம் மெசேஜ் பண்ணி எஸ்எல் தம்பி.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
டேனியல் திருக்காட்டுப்பள்ளி பஞ்சதன் கேசன் கேசவன் காங்கேய சிறப்பாக டேனியல்
ஓடு ஓடு. ஒரு பரிசு தான், ஒரு ஆளுக்கு ஒரு பரிசு, ஒரு மாட்டுக்கு ஒரு பரிசு தான் கொடுத்தாச்சு.
பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் பிடி. மாடு வெட்டி பண்ண மாட்டா.
பிரவுன் ஷர்ட் போ பின்னாடி, பிரவுன் ஷர்ட் போ பின்னாடி.
சப்பானி கருப்பு கோயில் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்றது.
அனுப்பி விடியா, அனுப்பி விடியா.
மிச்சலூர் படுகை முருகராஜ் கமலேஷ் மாடு. விட்டுற விட்டுற நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெட்டி விட்டு விழா கமிட்டி. அன்பில் சித்திரச்சீரன் தலைவர் கதை மாடுப்பான். அன்பில் சித்திரச்சீரன் தலைவர் கதை மாடு. மாடு வெட்டி பெற்று விழா தெய்வ தம்பிகள் மாடு கருப்பன். கீழப்பலூர் புகழ் பெற்ற பளிங்கநத்தம் கீழப்பலூர் ஜேபிஆர் கே பிரதர்ஸ் தெய்வ தம்பிகள் மாடு கருப்பன்.
சார் எல்லாருமே கம்ப்ளீட்டா சேஸ் பண்ணுங்க சார்.
அரியலூர் மாவட்டம் கீழப்பலூர் ஜேபிஆர் கே தெய்வ தம்பிகள் மாடு கருப்பன்.
சார் எல்லாருமே சேஸ் பண்ணுங்க.
விழா கமிட்டி சிறப்பார் குக்கர். அரியலூர் மாவட்டம் சுப்பனு மாடு ஜேபிஆர் கே பிரதர்ஸ் தெய்வ தம்பிகள் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பார் தெய்வ தம்பிகள் குரூப்ஸுக்கு அம்மாண்ட வாழ்த்துக்கள். புதூர் உத்தமனூர் மீசை மாடு ஊராட்சி கீழவஸ்தா சாவடி சர்வீஸ் சென்டர் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சிறப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறா விட்டுறா விட்டுறா.
ஏய் ஏய்
ஏய் ஏய், மாடு பிடிக்க வேணாம், டிஸ்டர்ப் பண்றீங்க.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. கல்லுக்குடி வெற்றி செல்லும். அந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். இந்த பேஜுக்கு கடைசி பத்து நிமிடம். நினைவு மாடுப்பான். ஆலங்குடி செல்லத்துரை கடவுளர் நினைவு மாடு. ஒருத்தர் மட்டும்.
மாடு சூப்பர் மாடுங்க. விழா கமிட்டி சிறப்பு குக்கர் ஆதாமடு செல்லத்திரு காரார நினைவு மாடு தெரிவிக்க. என்ன மண்ணில் என்ன பண்றீங்க? டேய் என்ன தம்பி?
மாட்டு ஓனர் வந்து பரிசு வாங்கிக்கப்பா. வழங்கும் ரொக்க பரிசு.
திருச்சி கிளியூர் தர்மராஜ் காங்கேயர் மாடுப்பா. திருச்சி கிளியூர் தர்மராஜ் காங்கேயர் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பர் மாடுங்க. மாடு
மாடு வெடிபட்டது. இந்த பேஜுக்கு கடைசி ஐந்து
பிடிஎம் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
கடைசி ரெண்டு மாடு இந்த பேஜ் கடைசி ரெண்டு மாடு.
அன்பில் விடிஎம் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு.
இல்ல பேஜ் கம்மியா இருக்கு தம்பி, மாடு கம்மியா இருக்கு. மாடு வெடிபடி விழா கமிட்டி சிறப்பு.
அன்பில் விடிஎம் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. ஒரு ஆள் பிடிக்கிறப்பா. சூப்பர் பிடி தம்பி. இன்னும் கொஞ்சம் நல்லா ஆனேன. நல்ல பிடி, நல்ல மாடு, நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மன்மதன் நினைவாக கருடன் டூ. அன்பில் விடிஎம் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசுப்பா. ஏ வீரர் எங்க அந்த வீரர் வரவே இல்லை. இப்ப கூகூர் ஐயாவு குரூப்ஸ் மேலவாளாடி மகன் ராகவன் மாடுப்பா. கூகூர் ஐயாவு குரூப்ஸ் மேலவாளாடி மகன் ராகவன் மாடு. அன்பில் ஊராட்சி மன்ற தலைவர் விடிஎம் அருண்காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. கமிட்டி வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். ஒரு ஆள் பிடி தம்பி.